ஒரே ஒரு நாள் பெப்சி கொக்கோ கோலா குடிக்காம அமேசானில் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாமல் இருங்க, அவர் வந்து பிரதமர் மோடி காலில் விழுறானா இல்லையான்னு பாருங்க. இரநூறு சதவீதம் வரின்னுவான், இன்னும் உங்களோட பொருளாதாரத்தை வந்து இன்னும் கசக்கி பிழிவான். பைத்தியக்காரத்தனமான அதிபர் தான் இன்னைக்கு trump அங்கே இருக்கு. அவன் பைத்தியக்காரன் தானே trump. இதே இதை விட ஒரு மோசமான பைத்தியாரம் வந்துட்டான். டாலரில் வணிகம் நடைபெறுன்றதை அவங்க அந்த டைமில் ட்ரெண்டு செட் பண்ணிட்டாங்க. அதுக்காக அவன் காலை நக்கிட்டு இருக்குன்ற அவசியம்லாம் நமக்கு கிடையாது. முதல்வர்கள் வந்து ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கு போய் முதலீடு இருக்கிறதுக்கு பதிலாக இங்கே இருக்க முதலீடு பண்ண. இன்னைக்கு இந்தியா வந்து இறக்குமதி செய்து ரெண்டே பொருள் தான், மீதியெல்லாம் ஓரளவு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். தங்கம் ஒன்று, கச்சா எண்ணெய் ஒன்று. அமெரிக்கா விட்டு வெளியேறுங்கன்ற, இங்கே படிச்சுட்டு நம்ம அரசாங்க காசுல ஸ்காலர்ஷிப்பில் படிச்சுட்டு உன் அறிவை கொண்டு போய் எதுக்கு அமெரிக்கா கொடுக்குறடா அப்படின்னு தான் திட்ட தோணுது அசிங்கமாக. அப்போ வெளிநாட்டு முதலீடு மீண்டும் மீண்டும் வர வரதுன்னா அவங்க மேலே ஏறி உக்காந்துக்கிறாங்க, உங்களோட புடி எங்கள் கையிலன்றாங்க. ஏன் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்குமே, நம்ம இந்தியாவை விட்டு வெளில எங்கள் மார்க்கெட் போகிறோம். இப்போ அமேசான் போன்ற பெரிய நிறுவனம் இந்தியாவை நோக்கி ஏன் படையெடுக்கிறாங்க, நஷ்டத்தில் ஏன் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அருண்குமார் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருளுக்கு இன்னைக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருக்கு.
ம்
இது எப்படி பாக்குறீங்க? ஒரு வியாபார சங்க ஒருங்கிணைப்பாளர் எப்படி பாக்குறீங்க?
ம் அதாவது வல்லரசு நாடுகளுக்கு ஒரு பைத்தியக்காரன் பிரசிடெண்ட்டாக வந்தால் என்ன நடக்குன்றது லைவாக பார்க்குறோம், சரிங்களா? இந்தியாவால் தான் மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் வாழுதே தவிர அவர்களால் நம்ம வாழலை. உண்மை, அது ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும்.
உண்மைதான்
டாலரில் வணிகம் நடைபெறுன்றதை அவங்க அந்த டைமில் ட்ரெண்டு செட் பண்ணிட்டாங்க. அதுக்காக அவன் காலை நக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம்லாம் நமக்கு கிடையாது. trump காலை நம்ம நக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம்லாம் நமக்கு கிடையாது. ஒரே ஒரு நாள் பெப்சி கொக்கோ கோலா குடிக்காமல் அமேசானில் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாமல் இருங்க, அவர் வந்து பிரதமர் மோடி காலில் விழுறானா இல்லையான்னு பாருங்கள், சரிங்களா? எத்தனை லட்சம் கோடி வணிக வணிகம் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம காலையிலேருந்து இரவு வரையும் யூஸ் பண்ணுற பொருளை நூற்றில் தொண்ணூத்தொம்பது சதவீத பொருட்கள் அந்நிய நாட்டு பொருட்கள். அந்நிய நாடுனா இங்கே ஃபேக்ட்ரி வச்சு தயாரிப்பான். இப்போ கோல்கேட் பேர் என்ன இந்தியா கம்பெனியா? ஹார்லிக்ஸ் இந்தியா கம்பெனியா? எல்லாம் இந்துஸ்தான் லீவர், எல்லாம் பிரிட்டிஷ் கம்பெனி, ஓகேங்களா? அவங்க கோல்கேட் பாமோலிவ் அமெரிக்கன் கம்பெனி, ஓகேங்களா? அவங்களோட நிறுவனத்தை தான் இந்திய நிறுவனம் போல் இங்கே தயாரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்ம புறக்கணிச்சா எங்கே போவாங்க அவங்க, ஓகேங்களா? அப்போ மக்கள் வந்து எது இந்திய பொருட்கள், இப்போ பிரதமர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு சொல்லியிருக்காரு இந்திய தயாரிப்புகளை வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எத்தனை வருஷம் கழிச்சு ப மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கும் போது சொல்லியிருக்காரு. ஏன்னா அதோட வீரியம் இப்போதான் நமக்கு தெரியுது.
தெரியுது.
ஆமாம், இந்தியா வந்து உலகத்தில் இந்தியா வந்து உலகத்தில் இரண்டாவது பொருளாதார வல்லரசுன்றாங்க, ஐந்தாவது போரில் வல்லரசுன்றாங்க.
trump பாடம் புகட்டுறாரு நமக்கு.
இந்தியா இரண்டாவது பொருளாதார வல்லரசாக இருந்தாலும் இதே இந்தியாவில் தான் நூற்றுக்கு முப்பது பேர் ஒருவேளை சாப்பாடோடு இருக்காங்க, பத்து சதவீதம் பேர் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, நூற்றி நாற்பது கோடி பேர். அப்போது இரண்டாவது பல்ல வல்ல பொருளாதார வல்லரசு இருக்க இந்தியாவோட பணம்லாம் எங்கே போகுது?
எல்லாம் அமெரிக்க நிறுவனங்களுக்கு தான் போகுது. இப்போ நாங்கள் ஏன் வறுமை வருதுன்னு தெரியுதுங்களா? இங்கே தயாரி இங்கே நம்மளுடைய வாங்குகின்ற சக்தியும் நம்மளுடைய பொருளாதார சக்தியும் அந்நிய நாட்டு நிறுவனங்கள் தான் வாங்குது. எதுக்கு பொருளாதாரத்தை தடை வச்ச trump? நம்ம கச்சா எண்ணெய் ரஷ்யா கிட்ட வந்து வாங்குறோம், பல லட்சம் கோடிக்கு வாங்குறோம், சரிங்களா? அப்போ ஆமாம் வாங்குன்ட்டு அதுக்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை.
அவன் டிமாண்ட் வைக்கிறான் சார், ஏன்ட்ட வாங்கு அப்படிங்கிறான்.
எங்கே ரஷ்யா வல்லரசு பொருளாதாரத்தை பலம் இருந்தோம்னு சொல்லிட்டு அவன் பயப்படுறான். அதுக்கு நம்ம ஆள் கிடையாது. இன்னைக்கு இந்தியா வந்து இறக்குமதி செய்து ரெண்டே பொருள் தான், மீதியெல்லாம் ஓரளவு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். தங்கம் ஒன்று, கச்சா எண்ணெய் ஒன்று, மீதி எல்லா விஷயங்களும் இந்தியா ஓரளவு மேனேஜ் பண்ணலாம், இறக்குமதி செய்யலாம் ஓரளவு மேனேஜ் பண்ணிக்கலாம். அப்போது உலக பொருளாதார சந்தையை வந்து தீர்மானிக்கிறது கச்சா எண்ணெயும் தங்கமும் தான். அதில் ஒரு மிகப்பெரிய முதலீடு வந்து நம்ம கொடுக்குறோம். அப்போ உலகத்தோட பொருளாதாரத்தை நிர்ணயிப்பது இந்தியா தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஜனத்தொகை அதிகம் இல்லை, நூற்றி நாற்பது கோடி பேர் இல்லை, நம்ம ஏன் அவன்கிட்ட போகணும்? அப்போ அதுக்கு மாற்று விஷயம் என்ன? இப்போ திருப்பூரில் இங்கே திருப்பூரில் பனி நாளைக்கு வந்து பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. அங்கே அங்கே த ஐம்பது சதவீதம் வச்சதுனால இங்கேருந்து ஏற்றுமதி செய்கின்ற இறால்களுக்கு மீன் பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு, சரிங்களா? அவன் திருப்பி அனுப்பிட்டான் கன்சைன்மெண்ட்டை, சரிங்களா? இந்தியாவில் விளைகின்ற தயாரிக்கப்படுகின்ற முதல் தர பொருட்களை நம்ம என்னைக்கா சாப்பிட்ருக்கோமா?
இல்லையே, எல்லாம் ஏற்றுமதி தான் இருக்கு.
வரலாறு வரலாறே கிடையாது. அதாவது இவ்வளோ மீனாக இருக்கட்டும், என்னைக்காவது இந்தியாவில் இருக்கிற ஒரு நல்ல விஷயம் இந்திய குடிமகன் கிடைச்சிருக்கா?
சாதாரண ஒரு மீனா இருக்கட்டும் எல்லாமே
இனிமேல் கிடைக்கணுன்ற அவனுக்கே ஏற்றுமதி பண்ணுற? இங்கே விளைவிக்கிறத நீயே சாப்பிடு, ஓகேங்களா? எதுக்கு அவனுக்கு ஏற்றுமதி பண்ணணும்? எதுக்கு அந்த நாய் காலை போய் நம்ம நக்கிட்டு இருக்கணும், சரிங்களா? அதனால தயவு செய்து இனிமேலாவது சுதேசி பொருளாதாரத்தை கொண்டு வாங்கன்றோம். நம்ம மண்ணில் விளையிற பொருளை நம்ம தயாரிப்புல நம்ம கடையிலே வாங்கினீங்கன்னா பொருளாதாரம் நம்மக்கிட்ட சுற்றிட்டு இருக்கோம். கொரோனா அதுக்கு சாட்சி. கொரோனாவில் உலக பொருளாதாரம் விழுந்தபோது இந்திய பொருளாதாரம் மட்டும் ஏன் விழல? ஓரளவு சுதேசியாக நம்ம இருந்தோம். அப்போது இதுக்கு நம்ம பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கஷ்டமாக இருக்கும். நாம் வந்து அந்நிய நாட்டு கம்பெனி நிறுவனம் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளை நம்பி தான் அமெரிக்கா இருக்குது. அங்கே இருக்க எத்தனை பேர் வந்து மென்பொருள் நாற்பது சதவீதம் பேர் இந்தியாக்காரனுங்க. அவனுக்கு மூளையே கிடையாது. நம்ம மூளை தான் அவனை வேலை செய்ய வைக்குது, சரிங்களா? ஹாஸ்பிட்டலில் எத்தனை இந்திய மருத்துவர்கள் இருக்காங்க? அப்போ எல்லா துறையிலும் எவ்வளோ இந்தியர்கள் இருக்காங்க? அப்போ அவங்க யாரை நம்பி இருக்காங்க? ஏதோ ஒரு காலத்தில் டாலரை பேஸ் பண்ணி வணிக சந்தையை செட் பண்ணிட்டாங்க, சரிங்களா? அதனால நம்ம அவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது, ஓகேங்களா? அவனுக்கு எவ்வளோ கடன் வச்சிருக்கான் உலகம் ஃபுல்லாக, எத்தனை ட்ரில்லியன் டாலர் கடன் வச்சிருக்கானுங்க, சரிங்களா? நம்ம மட்டும் கிடையாது, அவன் நமக்கு மேலே கடன் வச்சிருக்கான். அப்போது அவனோட ஆதிக்கத்துக்கோ அவன் போடுற பிஸ்கட்டுக்கோ நம்மலாம் இது பண்ண தேவையில்லை. நாம் ஒரு சிறந்த நாடு, ஓகேங்களா? அதனால் நம்மக்கிட்ட இருக்க வளங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டு சரியான விஷயம் பண்ணாலே நம்ம கண்டிப்பாக யாருக்கும் அச்சப்பட தேவையில்லை. அப்புறம் நாளைக்கு இன்னொருத்தன் மிரட்டுவான், பிரிட்டன் பேர் மிரட்டுவான், இன்னொரு நாள் கனடா பேர் மிரட்டுவான், அவங்களுக்கு வரி போடுவிட்டு அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் என்னவா? நமக்கு ஒரு அவசியமும் கிடையாது.
இல்ல இருந்தாலும் இப்போ அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகிற பொருளுக்கு நம்மளால அந்த விலையை நிர்ணயிக்க முடியுமா? நம்ம அதிக விலை கொடுத்து நம்ம வாங்க முடியுமா? அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அப்படி இல்லை, அதுக்கேற்ற விஷயங்களை இங்கே இது பண்ணிங்கன்ற. இப்போ நம்ம வந்து கச்சா எண்ணெய் தான் நமக்கு மிகப்பெரிய விஷயம் வந்து கச்சா எண்ணெய் தான். அதை நம்ம நான் பிரதமர் தெளிவாக சொல்லிட்டா, நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்தால் வாங்குவோம், உங்களோட உருட்டல் மிரட்டலாம் பயப்பட மாட்டோம்னு அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. அடுத்து தங்கம். தங்கம்லாம் வந்து ஒரு அத்தியாவசிய பொருள் கிடையாதுல்ல, ஓகேங்களா?
ஆடம்பர பொருள்.
தான். ஆனா இன்னைக்கு அத்தியாவசியமா பயன்படுத்துறாங்க.
ஆமாம், அது ஆடம்பரம் பயன்படுத்துகிறாங்க, ஆடம்பர பொருள் தான். அதனால் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மற்றபடி அங்கேருந்து இங்கே ஓரளவு நம்மளாம் ஒரு செழிப்பான பூமி தான். நமக்கான உணவுப் பொருள்களை நாமே விளைவித்துக் கொள்கின்ற விஷயம் வந்து நமக்கு இருக்குது. அதே போல் சில டெக்னாலஜிகளை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க, சில மிஷினரிஸ் அந்த மாதிரி விஷயங்களை இம்போர்ட் பண்ணுறாங்க. அதை நம்ம கொஞ்சம் டெக்னாலஜி வைஸாக கொஞ்சம் அடுத்தடுத்த இடத்துக்கு போயிடலாம். ஏன்னா இன்றைக்கி பிரமோஸ் ஏவுகணை எல்லாம், இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்லாம் பிரமோஸ் ஏவுகணை நமக்கு வெற்றியை தேடி கொடுத்தது. சீனாவோட ரேடார் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஓகேங்களா? நம்மளோட ரேடார் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகலை. அதனால் டெக்னாலஜியில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கோம். அதனால் நம்ம ஊர் தயாரிப்புகளை ஊக்கப்படுத்தினாலே இது போன்ற மிரட்டலுக்கு நம்ம அஞ்ச தேவையில்லை, ஓகேங்களா? நம்ம பணம் அங்கே போகுது? அது எத்தனையோ ஒரு நாளைக்கு எத்தனை ஆயிரம் கோடி பெப்சி கோகோ கோலாக்கு விற்கிறானுங்க. அந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி நம்ம உள்நாட்டில் நம்ம ஊர் கூல்ட்ரிங்ஸை குடிச்சா அந்த பணம் எங்கே போகுது? நமக்கு தானே வரப்போகுது.
ஆனா மக்கள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களா? அதானே விரும்பி குடிக்கிறாங்க.
இல்லை, ஏற்றுக்க ஏற்றுக்க வைக்கணும், அவனுக்கு விலைக்கு சொல்லணும், அதை ஏற்றுக்க வைக்கணும்.
நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபா கூட வாங்கி குடிக்கிறாங்களே.
அதாவது இன்னொரு விஷயம், இன்னைக்கு வந்து ஒரு காலத்து பெப்சி இருபது ரூபா முப்பது ரூபா அந்த பெப்சி கோலெல்லாம் இன்னைக்கு பத்து ரூபா டப்பாக்கு வந்துருச்சு. ஏன் பத்து ரூபாய்க்கு வந்தது? பத்து ரூபா கூல்ட்ரிங்ஸோட வெற்றி தான். அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் உள்ள இந்த விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட மட்டும் கொண்டு போகணும். இப்போ
இல்ல அதான் சார், அதுலயும் வந்துருச்சு போட்டிக்கு.
ஆ
இப்ப நம்மளுடைய குளிர்பானம் குடிக்க கூடாதுன்னா அவன் நம்ம இதுக்கு கொண்டு வந்து வந்துட்டான்ல.
ஆ கொண்டு வந்துட்டான். அப்போ இவ்வளோ நாள் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இவ்வளோ நாள் இருபது ரூபா விற்றுருந்த குளிர்பானத்தை இன்னைக்கு பத்து ரூபா விற்கிறான். அப்போ இவ்வளோ நாள் அவன் பத்து ரூபா அதிகமாக தான் விற்றுருக்கான். அப்போ எத்தனை லட்சம் கோடி அமெரிக்காவுக்கு போயிருக்கும்? அதை கொஞ்சம் மக்கள் சிந்திக்கணும், சரிங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், மக்கள் இதை சிந்திக்கணும்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஊடகங்கள்லாம் இந்த விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், மக்கள் இதை சிந்திக்கணும். நம்ம ஊர் தயாரிப்பு குடிக்கலாம் இருக்குது, அமெரிக்கா அவன் தெளிவாக இருக்கான்ல, என் ஊர் நல்லா இருக்கணும்னா நான் ஐம்பது சதவீதம் வரி போடுவேன்னு சொல்கிறான்ல. அப்போ நம்ம ஊர் நல்லா ஆ வேலை கொடுப்பேன்றான்ல, அப்போ நம்மளும் அதை தெளிவாக இருப்போம்ல.
என் நாட்டு மக்களை தான் வேலை கொடுப்பேங்கிறான்.
வந்துருங்க அமெரிக்கா விட்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, அமெரிக்கா விட்டு வெளியேறுங்கன்றேன். இங்கே படிச்சுட்டு நம்ம அரசாங்க காசில் ஸ்காலர்ஷிப்பில் படிச்சுட்டு உன் அறிவை கொண்டு போய் எதுக்கு அமெரிக்கா கொடுக்குறடா அப்படின்னு தான் திட்ட தோணுது அசிங்கமாக. வெளியேறுங்க, அமெரிக்கா விட்டு வெளியேறுங்க, இங்கே இந்தியாவுக்கு வாங்க, நம்ம நாட்டை வளமாக்குங்க. எதுக்கு அவனுக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க? அவன் கடைசி வரையும் உன்னை சமமாக மதிக்க மதிக்க போகிறது இல்லை. மதிப்பானா? அமெரிக்காக்காரன் நம்மளை மதிப்பான்னு நினைக்கிறீங்களா? நம்ம தான் அவனை பார்த்தா ஐயா அமெரிக்கா கையெடுத்து கும்பிடுவோம். பிரிட்டிஷ்காரன் நம்மளை மதிப்பானா? ஒருத்தனும் நம்மளை மதிக்க போகிறதில்ல. நம்ம நாட்டுக்கு வாங்க, அப்போ தான் நம்மளோட அருமை அவனுக்கு தெரியும். நீங்கள் டாலரில் சம்பளம் வாங்குற என் பையன் அமெரிக்காவில் இருக்குன்னு வெளியில் சொல்ல வேணால் பெருமையாக இருக்கும். அங்கே போனீங்கன்னா நீ என்றைக்கும் அடிமை தான், உன்னை அடிமையாக தான் அவன் நடத்துவான். சரி, அது
ஆனா வியாபார ரீதியா பெரிய நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறால உண்மைதானா?
ஒரு ஒரு நஷ்டம் என்ன நஷ்டம் ஏற்பட போகுது?
இல்ல எத்தனை நாள் தேக்கி வைக்க முடியும் நம்ம பொருளை? இப்போ அதற்கான ஒரு கட்டமைப்பு நம்ம இந்தியாவுக்குள்ள உருவாகுற வரைக்கும் லேட் ஆகும்ல.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, உருவாக்குறதுக்கு அதுக்கு தான் அரசாங்கம் செவிமெடுத்து சில விஷயங்களை செய்யணும். நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஏறால நம்ம ஊர் மக்கள் சாப்பிட்டு போட்டுன்றேன். எதுக்கு அமெரிக்கா ஏற்றுமதி பண்ணுறீங்க?
நம்மளே வாங்க மாட்டேங்களா சார்? அதான் பெரிய பிரச்சனை.
இல்லை, அதுக்கேற்ற மாதிரி வேலை.
நம்மளே உள்ள மனநிலை அதானே.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அதுக்கேற்ற அவன் எதுவும் இல்லை.
ஒரிஜினல் பொன்னியசி நம்மளால சாப்பிட முடியுமா? அதை பத்தி நம்ம ரேஷனை சாப்பிட்றாங்க.
அதாவது அதை மக்கள் பயன்படுத்துவதற்கு அரசு ஆவணம் செய்ய வேண்டும். நீங்கள் என்றைக்குமே இதை வந்து மக்கள் கண்ணில் கூட காட்டியிருக்க மாட்டீங்க, சரிங்களா? அதே வந்து அமெரிக்காவுக்கு போனால் டாலரில் போய் விலை அதிகமாகுது அப்படின்றது அது வந்து ஒரு குறிப்பிட்ட முதலாளிகளுக்கு தானே போகுது. அதனால் பணம் பரவலாக ப போயிடுச்சு அப்படிலாம் கிடையாது. அந்த நிறுவனங்களை இந்தியாவுக்கு சப்ளை பண்ண சொல்லுங்கள், அதுக்கேற்ற ஒரு சந்தையை உருவாக்குங்க. நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்குமே, நம்ம இந்தியாவை விட்டு வெளில எங்கே மார்க்கெட் போகிறோம்? இப்போ அமேசான் போன்ற பெருநிறுவனம் இந்தியாவை நோக்கி ஏன் படையெடுக்கிறாங்க? நஷ்டத்தில் ஏன் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க? என்றைக்கா இருந்தாலும் இந்த வணிக சந்தையை கைப்பற்றிடலாம். நூற்றி நாற்பது கோடி பேர் தினமும் சாப்பிட்டாகணும், ட்ரெஸ் போட்டு ஆகணும்.
அடிப்படை தேவை செஞ்சாகணும், மருத்துவம் இருந்தாகணும். சரியா? உண்மை தானே? அப்போது அவ்வளோ பெரிய சந்தையை நமக்கு நாமே பயன்படுத்தி கொள்ளணும். சுதேசி சந்தையை உருவாக்கணும், சுதேசி பொருளாதாரத்தை உருவாக்குறது இதுக்கு மிகப்பெரிய தீர்வு. இன்றைக்கி வந்து இன்றைக்கி மிரட்டுறவன் நாளைக்கு இன்னும் மிரட்டுவான், இரநூறு சதவீதம் வரின்னுவான், இன்னும் உங்களோட பொருளாதாரத்தை வந்து இன்னும் கசக்கி பிழிவான். சரிங்களா? இல்லைன்னா நான் வாங்குறதுக்கு நீ எனக்கு காசு கொடுக்கணுவான். ஆமாம், அந்த மாதிரி பைத்தியத்தனமான அதிபர் தான் இன்றைக்கி trump அங்கே இருக்கு. அவன் பைத்தியம் தானே trump. இதே இதை விட ஒரு மோசமான பைத்தியாரம் வந்துட்டா, இல்லை ஹிட்லர் போல ஒரு சர்வாதிகாரி அங்கே பிரசிடென்ட் ஆகிட்டா. இப்போ நம்ம அதெல்லாம் பார்க்கணும்ல. அப்போ நம்மை தற்காத்து கொள்ள, ஏன்னா இன்றைக்கி டெக்னாலஜி வந்து உலகம் முழுவதும் ஃபோன் வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு டெக்னாலஜி அங்கே வருதோ அடுத்த செகண்டே இங்கே வந்துடுது இந்த டெக்னாலஜி. அதுதானே உண்மை தானே?
கண்டிப்பா
நம்மிடம் இல்லாத கட்டமைப்புகளா, நம்ம கோயம்புத்தூர் இல்லாத பொறியாளர்களா, கோயம்புத்தூரில் தயாரிக்காத மிஷினரிஸா, அது போல் அந்த விஷயத்துக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஊக்கப்படுத்துகிற விஷயமா பண்ணோம். முதல்வர்கள் வந்து ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கு போய் முதலீடு இருக்கிறதுக்கு பதிலாக இங்கே இருக்க முதலீடு பண்ணோம். ஏன் இங்கே இருக்க நம்மளோட மினிஸ்டர் ஜெகத் ரட்சகன் இருபத்தாயிரம் கோடி கொண்டு போய் இலங்கையில் முதலீடு பண்ணார்ல, அதே போல் இந்தியர்கள் எத்தனையோ இந்தியர்கள் வந்து பல லட்சம் கோடிகள் வெளிநாட்டில் முதலீடு பண்ணுறாங்கல்ல, அவங்களாம் இந்தியாவில் முதலீடு பண்ணுங்க.
தெரிஞ்சிருமே.
தெரிஞ்சிடணும்னா அரசு தான் அதை இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். வேற என்ன பண்ண முடியும்? இப்போ ஜெகத் ரட்சகன் தெரிஞ்சு
அப்போ முதலீடை தேடி ஏன் வெளிநாட்டு போறீங்க? இங்கேயே உங்க அமைச்சர்களை பத்து அமைச்சர்கள் எப்படிங்க அப்படிங்கிறீங்களா?
இங்கே வாங்கி போடுங்க, அதை சிபிஐ விசாரணை பண்ணுங்க, எவ்வளோ எவ்வளோ ஊழல் பண்ண எவ்வளோ அதை மறுபடியும் இங்கே ரீஇன்வெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
அப்படி
அதானே சொல்கிறோம். இப்போ ஜெகத்ரட்சன் இருபத்தாயிரம் கோடி எப்படி ஊடகங்கள்ல அவர் இப்போ ஒயிட்டில் தான் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அது பிளாக் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய இருக்கலாம். எத்தனையோ அமைச்சர்கள் இந்தோனேஷியாவில் சுரங்கம் இருக்குன்றாங்க, எத்தனையோ ஆப்பிரிக்க நாடுகளில் சுரங்கம் இருக்குன்றாங்க. அவர்களெல்லாம் முறைப்படுத்தி அந்த பணத்தெல்லாம் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணாலே நம்ம போய் வந்து ஒரு பத்தாயிரம் கோடிக்கு இருபதாயிரம் கோடிக்கு வெளிநாட்டில் போய் ஏன் பிச்சை எடுக்கிறோம்? போன முறை முதல்வர் எங்கே போனார்? சிங்கப்பூர் போனார். எவ்வளோ முதலீடுகள் இட்டார்? துபாய் போனார். லூலு ஷாப்பிங் மால் கொண்டு வந்து வியாபாரிகளை அழிச்சார். சரிங்களா? ஒரு பத்தாயிரம் கோடி. இப்போ போகும்போது இன்னைக்கு அறிக்கைப்படி ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு எடுத்திருக்காங்க. இருபத்தாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்காங்க. அதை இங்கேயே நம்ம பண்ணிடலாமே. வெறும் ஆமாம், அதே அதுதான் நான் சொல்லுவேன்.
கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அந்த முதலீடு வரும்போது பாஞ்சாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். அந்த ஏழாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு இங்கே இருக்கவங்களே பண்ணிடலாமே. அது ஒரு பெரிய பல லட்சம் கோடி முதலீடு கிடையாதுல்ல. ஒரு ஏழாயிரம் கோடி பத்தாயிரம் கோடியில் இங்கே இருக்க தொழில்களை ஆர்கனைஸ் பண்ணி நம்ம பண்ணிடலாமே. அதுக்கு எதுக்கு வெளிநாட்டு முதலீடு? அப்போ வெளிநாட்டு முதலீடு மீண்டும் மீண்டும் வர வரதுன்னா அவங்க மேலே ஏறி உக்காந்துக்கிறாங்க, உங்களோட புடி எங்கள் கையிலன்றாங்க. உண்மை அதுதானே. இப்போ அமெரிக்க முதலீடுகள் இங்கே வந்து நம்ம பொருள் அங்கே எக்ஸ்போர்ட் ஆகிறதுனால தானே அவன் தைரியமாக இருக்கிறான். இப்போ நமக்கு நாமே நம்மளோட விஷயம் நமக்குள்ளே வந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. அப்போ அதை நோக்கி அரசு பயணிக்கணும். trump போன்ற பைத்தியர்களுக்கு நம்ம தலை வணங்கக்கூடாது. பொதுமக்கள் தயவு செய்து உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிங்க. அதில் வந்து கௌரவம் கிடையாது. பெப்சி கொக்கோ கோலா குடிச்சாதான் கௌரவம் கிடையாது. இங்கே உள்ளூர் குளிர்பானமும் குடிக்கலாம். அது வந்து தரத்தில் எந்த அளவும் குறையில. அது சும்மா அந்த கிரிக்கெட் வீரர்களை வச்சு நடிகர்களை வச்சு ஊரை ஏமாற்றி சுற்றிட்டு இருக்கானுங்க. சரிங்களா? நடிகர்லாம் ஒரு கூழ் குளிர்பான விளம்பரத்துக்கு பத்து இருபது கோடி வாங்குறான். அந்த இருபது கோடிக்கு தான் காசே தவிர நீ குடிக்கிற குளிர்பானத்தை வந்து குவாலிட்டி கிடையாது. அமெரிக்காவில் தயாரிப்படி ப பண்ணுற பெப்சி கோகோ கோலாவோட தரம் வேறு, இந்தியாவில் கொடுக்கப்படுகின்ற தரம் வேறு. பூச்சிக்கொல்லி மருந்து தான் இங்கே குளிர்பானம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். ஆனால் நம்ம ஊர் தயாரிப்புகள் அப்படி இல்லை, கொஞ்சமாக அக்கறையாக இருப்பான். சரியா? நம்ம மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. அதனால அயல்நாட்டு குளிர்பானங்கள், அயல்நாட்டு பொருளை புறக்கணிங்க. நம்ம நாம இருப்போம், தைரியமாக இருப்போம்.
கண்டிப்பா சார், பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.